Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, என் அக்கா சொன்னதெல்லாம் பாத்தியா கோமதி, நம்ம அரசிக்கு எவ்வளோ நகை போடுவோம் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக தான் இப்படி பேசுகிறாங்க. ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க நினைக்கிறத விடையும் அரசிக்கு கல்யாணத்தை நல்லபடியாக நம்ம செஞ்சு வைக்கணும்னு சொல்ல, ஏங்க என் நகை இருக்குது, அரசிக்காக நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சேர்த்து வச்ச நகை இருக்குது, இதெல்லாம் போதாதாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, என்னதான் இருந்தாலும் நம்ம பொண்ணு அரசியை நாம் நிறையா படிக்க வைக்கணும்னு நினச்சோம். இப்போ இப்படி திடீர்னு கல்யாண ஏற்பாடு செய்ய வேண்டிய நிலமை வந்துருச்சு. அரசி வாழ போகிற வீட்டில் அவளை எதுவும் சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால இன்னும் வேணும்னாலும் அரசிக்காக நகையெல்லாம் வாங்கலாம். ஆனால் என் அக்கா மாப்பிள்ளன்னு யாரும் அரசியை அந்த வீட்டில் ஒன்றும் சொல்லிடக்கூடாது, தப்பாக பேசிடக்கூடாது. அதனால நம்மளால் முடிஞ்சதை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்குற அரசி கண் கலங்கி நிற்கிறாங்க. அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பாவம், எனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்காக ஒவ்வொன்றையும் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட இப்போ பணம் இல்லைன்னு வேற நான் அண்ணன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேனே, எப்படி தான் இந்த கல்யாணத்தை செய்ய போகிறாங்களோ தெரியல. எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குது. படிக்க வேண்டிய இடத்துல நான் ஒழுங்காக படிச்சிருந்தா, அந்த குமார்கிட்ட பேசாமல் இருந்திருந்தா இப்படி எனக்கு பிரச்சனையும் வந்திருக்காது. இந்த கல்யாண ஏற்பாடையும் அம்மாவும் அப்பாவும் செஞ்சுருக்க மாட்டாங்க. பாவம் கையில் பணம் இல்லை, ஆனால் எனக்கு கல்யாணத்தை நல்லா செய்யணும், தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு என் மேலே உள்ள பாசத்துலேயும் அக்கறையிலையும் அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிறாங்க. நான் என்னதான் தப்பு செஞ்சாலும் என்னை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அப்பா நினைக்கிறாங்க. அதனால் அப்பா சொன்ன மாதிரி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். யார் என்ன சொன்னாலும், அது மட்டும் இல்லாமல் இந்த சுகன்யா அத்தையும் அந்த குமாரும் என்ன நினச்சாலும் அதை நடக்க விடவே கூடாது அப்படின்னு அரசி புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே சுகன்யா, வடிவு, மாரின்னு எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க. அந்த சமயம் அங்கே குமார் வராரு. குமார் ரொம்ப சோகமாக இருக்கிறத கவனித்த சுகன்யா மாரிக்கிட்ட கேட்குறாங்க, அக்கா என்னக்கா குமாருக்கு என்ன ஆச்சு, ஏன் இம்பிட்டு சோகமாக இருக்கான், சந்தோஷமாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்க, அதை ஏன் சொல்கிற, இங்கே வீட்டில் அவனுக்கும் கல்யாண ஏற்பாடு செய்யணும்னு பெருசாக யோசனை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அவன் திருந்துற மாதிரியே தெரியலையே, அவன் எப்படி இருந்தால் நமக்கு என்ன, திருந்தாத குமாரை பற்றி நம்ம பேச வேண்டாம் சுகன்யா, நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், நம்ம வேலையை பார்ப்போம் வா அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யா யாருக்கும் தெரியாமல் குமாருக்கிட்ட போய் மெதுவாக பேசுகிறாங்க. என்ன குமாரு என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்குன்னு கேட்க, என்ன சித்தி உங்களுக்கு ஒன்றும் தெரியாத மாதிரியே பேசுகிறீங்க, அரசிக்கு அங்கே கல்யாண ஏற்பாடு செய்கிறாங்க, நிச்சயதார்த்தமும் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்காக ஒவ்வொன்றையும் அந்த பாண்டியன் வீட்டில் எல்லாரும் பார்த்து பார்த்து செய்கிறாங்கன்னு எனக்கு தான் தெரியுமே. அரசியை பிடிக்காம நான் ஒன்றும் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கல, அரசியை நான் உண்மையாகவே விரும்பினேன், அதான் என்னால் இதை எதையும் ஏற்றுக்க முடியலன்னு சொல்ல, நீ மட்டும்தான் அரசி மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு இன்னும் விரும்பிட்டு இருக்க. ஆனால் அரசி அவள் அப்பா முக்கியம்னு கல்யாண ஏற்பாடுக்கெல்லாம் சம்மதம் சொல்லிட்டாலே, காலேஜ் படிப்பை கூட அவங்க விடணும்னு சொன்னதுக்கும் பெருசாகவே நினைக்கல. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை கிட்ட இவங்க எல்லாரும் பேசுறது சிரிக்கிறதுன்னு ஒவ்வொன்றா செய்கிறாங்க.
அரசிக்கு கல்யாணத்துக்கு நகையெல்லாம் வேற வாங்கியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, சித்தி நீங்கள் மட்டும்தான் சித்தி எனக்கு உதவி செய்ய இருக்கீங்க, என்ன செய்வீங்களோ தெரியாது, எப்படியாவது நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க சித்தி, என்னால் யோசிக்கவே முடியல தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இரு இரு குமார், காலேஜுக்கு கூட நான் கூட போகக்கூடாதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க அந்த வீட்டில், அப்படி இருக்கும்போது எப்படி உனக்கு உதவி செய்ய முடியும்னு கேட்குறாங்க. சித்தி சித்தி நீங்கள் நான் அரசிக்கிட்ட பேச விரும்புகிறேன்னு சொல்லி உங்கள் ஃபோனை கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பேசுகிறதுலையே அரசியோட மனசை சீக்கிரமாக நான் மாற்றிடுவேன். அப்புறம் அரசி நான் சொன்னதெல்லாம் கேட்பா. ஏன் வீட்டை விட்டே வெளியில் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலும் அவள் கண்டிப்பாக செய்வா. என்ன அரசியை பார்க்க முடியல, பேச முடியல, அதனால தான் என்னால் அரசி மனசை மாற்ற முடியல, கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறதுன்னு தெரியல. பேசாமல் மாப்பிள்ளை வீட்டில் அரசியை போய் சொல்லி அரசியை பற்றி சொல்லிடட்டுமா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன்னா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சுகன்யா சொல்கிறாங்க, இப்படி ஏதாவது அவசரப்பட்டு செஞ்சேன்னா அதுக்கப்புறம் நீ தான் அசிங்கப்பட்டு நிற்கணும். இப்படியெல்லாம் செஞ்சால் மட்டும் அந்த அரசி உன்னை நம்பி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பாளா? பிரச்சனை அதிகமாகும். கண்டிப்பாக அரசி உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டா. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம். நான் அரசிக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். அரசி கண்டிப்பாக இன்னும் ஒன்றை தான் நினச்சிட்டு இருக்கா. அவள் அப்பா மேலே உள்ள பாசத்தில் தான் கல்யாணத்தை செஞ்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாளே தவிர்த்து உன் கூட வெளியில் வந்தது, உன்கிட்ட பேசுனதுன்னு எல்லாமே அரசிக்கு ஞாபகம் இருக்க தான் செய்யும். முதல்ல நான் பேசுகிறேன், அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு பார்ப்போம். நாம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத இங்கே வடிவோ இல்லை உங்கள் அம்மாவோ பார்த்தா பெரிய பிரச்சனை வரும். ஏற்கனவே அங்கே பாண்டியன் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் உன்கிட்ட வந்து சொல்கிறது நான் தான்னு உங்கள் பெரியம்மா வடிவுக்கு வேற சந்தேகம் வந்துருச்சு. அதனால் சரிவா கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே அரசி படிச்சுட்டு இருக்கும்போது மீனா, ராஜி, தங்கமயில்னு 3 பேரும் அரசிக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க, அரசி நல்லா படி, நீ பெரிய ஆளாகணும், கல்யாணம் முடிச்சதுக்கப்புறமாவும் நீ படிக்கலாம் அப்படின்னு மாப்பிள்ளை சொல்லிட்டாரு. நீ மேற்கொண்டு படிக்கணும்னாலும் அவரே உன்னை படிக்க வைப்பாராம். படிக்க முடியாது அப்படின்ற மனசு வேதனை உனக்கு இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அரசி, அண்ணி நீங்கள் உண்மைதான் சொல்கிறீங்களா? மாப்பிள்ளை கிட்ட என் படிப்பை பற்றி பேசுனீங்களான்னு கேட்க, ஆமாம், எங்களுக்கு உன் மேலே அக்கறை இல்லைன்னு நினச்சியா? உங்கள் அப்பா அம்மா எப்படி உன் வாழ்க்கையை நினச்சி இப்படி கல்யாண ஏற்பாடை செஞ்சாங்களோ, நீ படித்து நல்ல வேலைக்கு போகணும்னு நாங்களும் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டோம். இனி நீ படிக்க முடியாதுன்னு நீ மனசு வேதனை படவே கூடாது சரியானு சொல்லும்போது, அண்ணி எனக்கு இவ்வளோ பெரிய உதவியை செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கே கல்யாணம் முடிச்சு போனால் படிக்க வைக்க மாட்டாங்களோன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் மாப்பிள்ளைக்கிட்ட எனக்காக பேசுனதுக்காக ரொம்ப நன்றி அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் தங்கமயிலும், நீ எங்களுக்கு நன்றியெல்லாம் சொல்ல வேண்டாம், நீ படித்து நாங்கள் நினச்ச மாதிரியே பெரிய ஆள் ஆகணும், பெரிய பெரிய வேலைக்கெலாம் போய் சம்பாதிக்கணும். மாமா ஆசைப்பட்ட மாதிரி நீ படித்து வேலைக்கு போயிட்டேன்னா அத்தையும் மாமாவும் எம்பிட்டு சந்தோஷப்படுவாங்கன்னு தெரியும்ல. அதனால் அப்பா அம்மா, அதாவது உன் மாமா உன்னுடைய அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே நீ இந்த கல்யாணத்தையும் பண்ணிக்கணும், படிச்சும் முன்னேறணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி எல்லாரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறத இங்கே கவனிக்கிறாங்க சுகன்யா. அப்போ இந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்னு இந்த மீனா ராஜினி இவங்கெல்லாம் வேற கல்யாணம் முடிச்சதுக்கப்புறமா அரசி படிக்கணும்னு மாப்பிள்ளைகிட்டயே போய் பேசியிருக்காங்களா? கல்யாணம் நடந்தாதானே. அதுக்கு முன்னாடி அரசிக்கிட்ட எப்படியாவது குமாரை பற்றி பேசி குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும். அப்பதான் நான் நினச்சது எல்லாம் நடக்கும். என்னை நிம்மதியாக வாழ விடாமல் இந்த வீட்டுக்கு அந்த பழனி கூட்டிகிட்டு வந்தார்ல, அதனால் இந்த வீட்டில இருந்து பழனியவும் அப்போ தான் கூட்டிகிட்டு போக முடியும். முத்துவேல் வீட்டில் சந்தோஷமாக ஆடம்பரமாக எல்லா வசதியோடையும் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே மீனா ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்ல அரசி முன்ன மாதிரி இல்லாமல் சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே ராஜி சொல்கிறாங்க, சரி அரசி நீ நல்லா படி, எங்களுக்கு வீட்டில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போக அங்கே சுகன்யா போயிட்டு என்ன அரசி படிக்கிறியான்னு கேட்குறாங்க. ஆமாத்த படிக்கிறேன், பரீட்சை வரப்போதில், அது மட்டும் இல்லை நான் கல்யாணத்துக்கு அப்புறமாவும் படிக்கலான்னு எனக்கு பார்த்த மாப்பிள்ளையே சொல்லிட்டாராம், அதனால் கண்டிப்பாக நான் படித்து எங்கள் அப்பா நினச்ச மாதிரி நான் பெரிய வேலைக்கு போக போகிறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், நீ வேலைக்கு போகிறத பற்றி சொல்கிற, ஆனால் நான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ குமார கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் வந்தேன். அரசி நான் சொல்கிறத கேப்பியான்னு சொல்கிறாங்க. அத்தை அத்தை போதும், நீங்கள் குமாரை பற்றி என்கிட்ட பேசாதீங்க, இதை வேற யாராவது கேட்டால் தப்பாக நினைப்பாங்க அத்தை. அது மட்டும் இல்லை, நான் மறுபடியும் குமார்கிட்ட பேசுகிறேன்னு அம்மா நினச்சிட்டு என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, ரொம்ப அழுவாங்க. அதெல்லாம் பார்த்து என்னால் தாங்க முடியாது. நான் குமாரை மறந்துட்டேன். குமாரை பார்த்து பேசுனது விரும்பினது எல்லாமே பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனி அந்த தப்பை மறுபடியும் நான் செய்யவே மாட்டேன். நீங்கள் குமாரோட சித்தி, அதனால் குமாரோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க. ஆனால் நான் என் வாழ்க்கைக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் பார்க்க வேண்டாமா? நீங்கள் இங்கேருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை குமார் உன்னை பார்க்க முடியாமல் பேச முடியாமல் சாப்பிடாம உன்னையே நினச்சிட்டு இருக்கான். ஒரு முறை என் ஃபோனில் நீ குமாருக்கு ஃபோன் பண்ணி பேசு, அதுக்கப்புறம் நீ நல்லா குமாரை புரிஞ்சுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே அரசி ரொம்ப கோவமாக, போதும் அத்தை, நீங்கள் முதல்ல வெளியில் போங்க, நான் படிக்கணும், இதுக்கு மேலேயும் பிரச்சனை செய்யாதீங்க, குமாரை பற்றி பேசி என் பக்கமே வராதிங்க, எனக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்க, மறுபடியும் நான் குமார்கிட்ட பேசுறதா முடியவே முடியாது அப்படின்னு ரொம்ப சத்தமாக பேச, அந்த சமயம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த கதிர், என்ன அரசி ஏன் இவ்வளோ சத்தமாக அதுவும் சுகன்யா அத்தைக்கிட்ட பேசிட்டு இருக்கா, புரியலையே அப்படின்னு அந்த ரூமுக்கு போயிட்டு அரசி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. உடனே இங்கே சுகன்யாவை பார்த்து அரசி சொல்கிறாங்க, அத்தை இங்கேருந்து போயிருங்க, இல்லை நீங்கள் என்கிட்ட குமாரை பற்றி பேசினது எல்லாத்தையும் இங்கே கதிரண்ணங்கிட்ட சொல்லிடுவேன், அப்புறம் நீங்களும் வசமாக மாட்டிப்பீங்க, குமாரையும் எங்கள் அண்ணன் வெளுத்து வாங்கிடுவாங்க, ஏற்கனவே குமார் மேலே வீட்டில் உள்ளவங்க அம்புட்டு கோவமாக இருக்காங்க, இதெல்லாம் நடக்கணுமா அப்படின்னு அரசி கேட்க ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டே சுகன்யா அங்கேருந்து போயிடுறாங்க.
உடனே இங்கே சுகன்யாவை பார்த்துட்டு கதிர் சொல்கிறாங்க, என்ன அத்தை ரொம்ப சோகமாக போகிறாங்க, உன் மேலே ஏதாவது கோவமா உங்களுக்கு? என்ன ஆச்சு, ஏன் அத்தைக்கிட்ட ரொம்ப கோவமாக பேசுனேன்? அரசி என்ன இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு கதிர் ரொம்ப அக்கறையாக தான் தங்கச்சிக்கிட்ட கேட்க, அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே ஏதாவது பிரச்சனைனாலும் நீ எனக்கு துணையாக இருக்கணும்னே, கண்டிப்பாக உன்னுடைய உதவி எனக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நீ எங்கே இருந்தாலும் நான் வந்துடுவேன். குமாரை பற்றி யோசிச்சு நீ எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன் அரசி, வீட்டில் எல்லாரும் உனக்கு தானே சப்போர்ட்டாக இருக்கும், நீ படி, நீ படிக்கணும், நீ முன்னேறணும், பெரிய வேலைக்கு போகணும், அதுதான் எங்களுடைய ஆசை அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உடனே அரசியும் சரிண்ணே, நான் எதுக்கும் கவலைப்படலை, நான் படிக்கிறேன், நீ போன, நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, இப்போ தானே வேலைக்கு போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, ஆமாம் அரசி, எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அரசியை பார்த்துக்கிட்டே அங்கே தன்னுடைய ரூமுக்கு போகிறாரு கதிர். கதிர் நினைக்கிறாரு, அப்படி அத்தை என்ன அரசிக்கிட்ட பேசியிருப்பாங்க, சுகன்யா அத்தையை பார்த்து ஏன் வந்து அரசி ரொம்ப கோவமாக பேசினா, என்னை பார்த்த உடனே ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சுகன்யா அத்தை உடனே அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க, ஒன்றுமே புரியலையே, எந்த உண்மையை மறைச்சாலும் கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாருக்கும் தெரிய வரதானே போகுது, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே போகிறாரு கதிர். அரசி எப்பயும் போல் காலேஜுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்த மீனாவும், என்ன அரசி தனியாக கிளம்பிட்டியான்னு கேட்க, ஆமா அண்ணி, நான் தனியாகவே போயிட்டு வரேன், நீங்கள்லாம் சேர்ந்து எனக்கு எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்கீங்க தெரியுமா, அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது, நான் கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி, வீட்டில் உள்ள எல்லாரும் அரசி உனக்கு நல்லது தான் நினைக்கிறோம், ஆனால் நீ தான் என்ன செய்ய போறியோன்ற ஒரே பதட்டமாகவே இருக்குது, கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடக்கணும் அரசி, புரியுதுல, குமாரே வந்து பேசினாலும் நீ பேசக்கூடாது, புரியுதுல்லன்னு சொல்கிறாங்க. அம்மா எனக்கு ஞாபகம் இருக்குமா, நான் ஏற்கனவே தப்பு செஞ்சுட்டேன், தெரியாமல் அந்த தப்பு செஞ்சுட்டேன், தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த தப்பை நான் செய்யவே மாட்டேன், என்னை நம்புங்க, நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. உடனே கதிரும், நானும் அந்த வழியாக தான் போகிறேன் அரசி, நான் வேணும்னா உன்னை கூட்டிகிட்டு போய் காலேஜில் விடட்டுமான்னு கேட்க, வேண்டாண்ணா நான் போயிட்டு வரேன், நீ வேணும்னா உன் காலேஜுக்கு கிளம்புன்னு சொல்லிட்டு அங்கே அரசி காலேஜுக்கு போகிறத சுகன்யா கவனிக்கிறாங்க. நான் போய் பேசுனா எதிர்த்து பேசுகிறா அரசி, அவங்க அண்ணிங்க கிட்ட அவ்வளோ மரியாதையாக நடந்துக்கிறா, ஆனால் நான் குமாரை பற்றி பேச போனதுனால கொஞ்சம் கூட மதிக்காமல் திட்டில அனுப்புகிறா. என்ன செய்ய, குமாருக்கு உதவி செஞ்ச ஆரம்பிச்சதுலேருந்து வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தர்கிட்டையும் நான் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கேன். இதை முதல்ல குமார்கிட்ட சொல்லணும். அதான் அரசி காலேஜுக்கு தனியாக தானே போகிறா, குமாரையும் கூட்டிகிட்டு போவோம், குமார் பேசுனா கண்டிப்பாக அரசி சரியான வழிக்கு வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் சுகன்யா குமாருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. குமார் எங்கே இருக்க? அரசி காலேஜுக்கு கிளம்பிட்டா, அது மட்டும் இல்லை தனியாக தான் போயிட்டுருக்கா, அவள் அண்ணனுங்க அண்ணின்னு யாரும் கூட வரலை, நான் வரேன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டான்னு தெரியும், நீ முதல்ல வா, நம்ம ரெண்டு பேரும் போவோம், அதுக்கப்புறம் அரசி என்ன முடிவு சொல்கிறான்னு பார்த்துட்டு வருவோம். என்னமோ இந்த அரசி என்னை பார்த்தாலே அவ்வளோ கோவப்படுறா தெரியுமா, நீயாவது பேசி அரசியோட மனசை மாற்று அப்படின்னு சொல்ல, சித்தி நீங்கள் வாங்க, நான் வெளியில தான் நிற்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம் அப்படின்னு குமார் தான் பைக்கில் சுகன்யாவும் கூட்டிகிட்டு போகிறாங்க.
அரசி காலேஜ் பக்கம் போனதுக்கப்புறமா அங்கே குமார் பைக்கில் வரதை கவனிக்கிறாங்க. ஆனால் அரசி யாரையும் கண்டுக்காம காலேஜ்குள்ளே போகும்போது குமார் சொல்கிறாங்க, அரசி நில்லு அரசி, அவ்வளோ கோவமா என் மேலே? நான் என்ன தப்பு செஞ்சேன்? உன்னை விரும்பினது தான் தப்பா? இல்லை உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது தப்பா? உன் அப்பா அம்மா பேச்சை கேட்குறியே, அப்போ என் நிலமை என்ன ஆகுறது? நான் உண்மையாக தானே உன்னை விரும்பினேன், அதுக்குள்ளே மறந்துட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாரு. இங்கே பார்த்தா சுகன்யாவும் வந்து நிற்கிறாங்க. உடனே அரசி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் தான் அப்போ குமாரை கூட்டிகிட்டு வந்தீங்களா? என்னத்தை செய்கிறீங்க? நான் தான் என் தெளிவான முடிவை உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் அப்போவே சொல்லிட்டேனே. எனக்கு கல்யாணம் ஆக போகுது குமார். நான் உன்கிட்ட பேசினது, உன்னை விரும்பினது எல்லாத்தையுமே நான் மறந்துட்டேன். நான் செஞ்சது பெரிய தப்புன்னு எனக்கு புரிய வந்துருச்சு. என் அண்ணன் அண்ணிங்க, என் வீட்டில் உள்ள அப்பா அம்மான்னு எல்லாரும் என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள மீறி நான் எந்த முடிவும் எடுக்க மாட்டேன். இப்போ நான் படிக்கணும்னு நினச்சது கூட வீட்டில் உள்ளவங்கள ஆசைப்பட போய் தான். இல்லைன்னு வை, என்னை காலேஜுக்கு கூட என் அப்பாவும் என் அம்மாவும் அனுப்பக்கூடாதுன்னு தான் நினச்சாங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து இப்படி பிரச்சனை செய்யாதீங்க குமார், முதல்ல இங்கேருந்து கிளம்பி போங்க. அது மட்டும் இல்லை சுகன்யாத்தை, நீங்கள் திருந்த மாட்டீங்களா? எனக்கு பிடிக்காத விஷயத்த ஏன் மறுபடியும் மறுபடியும் செய்கிறீங்க? வீட்டில் குமாரை பற்றி பேச வந்ததே எனக்கு பிடிக்கல, இப்போ குமாரை கூட்டிகிட்டு வந்திருக்கிறீங்க. நீங்கள் வீட்டில் ரொம்ப நல்லவங்கன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் குமாருக்கு சப்போர்ட் பண்ணி என் வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறது நீங்கள் தானே. அவங்களுக்கு புரியாமல் அவங்களுக்கு தெரியப்படுத்தாமல் இருக்கிறதுனால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா சுகன்யாத்தை அப்படின்னு கேட்க, அரசி எல்லாம் உன் வாழ்க்கைக்காக தான், என்னை தப்பாக நினைக்காதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே குமார் சொல்கிறாரு, இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருக்க முடியாது அரசி, நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீ முதல்ல கிளம்பு, எங்கேயாவது போய் கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கலாம். உன்னை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ மட்டும் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டேன்னு வையேன், என் அப்பா என் பெரியப்பான்னு எல்லாரும் உங்கள் அப்பா கிட்ட பேச ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும். அதுக்கப்புறம் இங்கே கோமதி அத்தையாலையும் இந்த ராஜியாலையும் பிரிஞ்ச நம்ம குடும்பம் நம்ம கல்யாணத்தால் ஒன்று சேர்ந்துரும். நம்ம ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக இருக்கலாம்ல. நான் சொல்கிறத நம்பு. நீ வெளியில் வரவே முடியாமல் இங்கே ஒரு வாரம் உன்னை வீட்டுக்குள்ளேயே தானே இருக்க வச்சாங்க உன் அம்மாவும் அப்பாவும். இப்போ தான் நீ காலேஜுக்கு போகிறதுக்கு வெளியில் வந்திருக்க. இன்னும் கொஞ்ச நாளையில் உனக்கு கல்யாணம் நடந்துடும். அதனால் நீயும் நானும் எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாள் கழித்து வந்தால் கண்டிப்பாக நம்மளை மன்னிச்சு ரெண்டு குடும்பமும் ஏற்றுப்பாங்க, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருவாங்க. நீ வா அரசி, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. உடனே அரசி கண் கலங்கிக்கிட்டே, என்ன குமாரு என்ன செஞ்சிட்ருக்க? நான் உன் கூட வரணுமா? நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க போறியா? அப்போ எங்கள் அப்பா அம்மா ஆசை ஆசையாக எனக்கு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சதெல்லாம் விட்டுட்டு உன் கூட வந்தா என் குடும்பத்தோட நிலைமை என்ன ஆகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க மறுபடியும் அவமானப்பட்டு நிற்பாங்க. இதெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது. அத்தை, உங்கள் அக்கா பையன் குமாரை கூட்டிகிட்டு போங்க. அவர் தப்பான முடிவெடுக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த முடிவுக்கு நான் என்றைக்கும் சம்மதம் சொல்லவும் மாட்டேன், ஒத்துக்கவும் மாட்டேன். எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம்னு சொல்ல அரசியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு குமார். நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், ஆனால் நீ என்னை புரிஞ்சுக்காம இப்படி செய்கிற. நான் என் குடும்பத்தை பற்றி யோசிக்காம தானே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன், ஆனால் உனக்கு மட்டும் உன் குடும்பம் முக்கியமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே அரசி ரொம்ப அழுகுறாங்க. ஒரு பக்கம் குமார், இன்னொரு பக்கம் சுகன்யாத்தை, ரெண்டு பேரும் பெருசாக திட்டம் போட்டு என் கல்யாணத்தை நிப்பாட்ட இந்த குமார் என் கழுத்தில் தாலி கட்டணும், என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்புறம் என்னை கூட்டிகிட்டு போனால் என் குடும்பம் அவமானப்பட்டு நிற்பாங்க, இதெல்லாம் யோசிச்சு தான் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க போல். இப்போ என்ன செய்யறது ஒன்றும் புரியல. அதான் கதிர் என்ன சொன்னார், என்ன ஆனாலும் நீ எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து நிற்பேன்னு. அண்ணன் இப்போ காலேஜுக்கு கிளம்பியிருக்கோம், கண்டிப்பாக நான் ஃபோன் பண்ணால் இங்கே வந்துடுவாங்க, அப்புறம் இந்த குமாரை சும்மா விடவும் மாட்டாங்க, அதுதான் சரியான வழி. இனி இந்த குமார் சுகன்யா அத்தையை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் நம்ம வாழ்க்கை நல்லபடியாக அமையும் அது அப்படின்னு நினச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் இங்கே கதிருக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. கதிரும் யார் ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்ல, என்ன அரசியோட ஃபோன் வருது ஆனால் யாரும் பேச மாட்டேங்கிறாங்கன்னு கொஞ்ச நேரம் கவனிக்கிறாரு. குமார் பேசுறது இங்கே ரொம்ப தெளிவாக இங்கே கதிருக்கு தெரியுது. அப்போ அரசிக்கிட்ட பிரச்சனை செய்யறதுக்காக போயிருக்கான் போல குமார். அப்போ அரசி காலேஜ் பக்கம் போயிருப்பா, அந்த பக்கம் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக வராரு. இங்கே அரசிக்கிட்ட குமார் பேசிகிட்டு இருக்கிறதையும் பார்த்துடுறாரு. பார்த்த உடனே அங்கே சுகன்யா நிற்கிறத கவனிச்சுட்டு, என்ன அத்தை எதுக்காக இங்கே வந்தாங்க அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சாலும் இன்னொரு பக்கம் குமாரை அங்கே வெளுத்து வாங்குறாரு, பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு கதிர். நான் நினச்சேன், என் தங்கச்சி ஃபோன் பண்ணும்போதே நான் நினச்சேன் உன்னால தான் அரசிக்கு பிரச்சனை வந்திருக்கும்னு, அதனால தான் குமார் உன்னை பார்க்க வந்தாலே எனக்கு ஃபோன் பண்ணிருன்னு சொல்லி தான் அனுப்புனேன். அதே மாதிரி அரசி ஃபோன் பண்ணா நானும் சரியான நேரத்துக்கு இங்கே வந்துட்டேன். ஆமாம், உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? உன் குடும்பம் பக்கமே நாங்கள் வரக்கூடாதுன்னு எங்கள் வேலையை பார்த்துட்ருக்கோம். அரசி என்னமாச்சு, இவன் என்ன சொன்னான்னு கேட்கும்போது அரசி நடந்த எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க. அண்ணே நீ தானே எனக்கு ஏதாவது உதவி செய்யணும். இந்த குமார் என்னை படிக்க விடாமல் காலேஜுக்கு போக விடாமல் நீ வந்துரு, நான் எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என்னை ரொம்ப இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான், எனக்கு பிடிக்கவே இல்லை, அப்பா அம்மா பேச்சை கேட்காதன்னு சுகன்யாத்தை தான் குமாரை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா இங்கே ரெண்டு பேரும் ஏதோ திட்டம் போட்டு தானே வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே நல்லவங்க இல்லை. அப்பாவும் அம்மாவும் சுகன்யாவும் புரிஞ்சுக்காம இருக்காங்க. நேற்று கூட குமாரை பற்றி பேச வந்தாங்க, அதனால தான் திட்டி அனுப்புனேன். ஆனால் இன்னைக்கு குமாரையே கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை செய்கிறாங்க இந்த சுகன்யாத்தை. இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த உண்மை உனக்காவது தெரியணும், அப்போ தான் நீ நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கிட்டையும் தெளிவாக இவங்களை பற்றி சொல்லுவேன்னு தானே ஃபோன் பண்ணேன். ஆனால் என்னால் பேச முடியல. ஆனால் இங்கே நடந்த எல்லாத்தையும் ஃபோனில் நீயே கேட்டல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும், நீ திருந்த மாட்ட, உன் குடும்பத்தில் உள்ளவங்க யாரையும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காது, மறுபடியும் இப்படி பிரச்சனை செய்கிற அரசியை நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா, அது எப்படி நடக்கும், நீ எப்படிப்பட்டவன்னு எங்கள் எல்லாருக்கும் தெரியும், அரசி படிக்கிறத வந்து உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அரசிக்கு என் அப்பா அம்மா எதிர்பார்த்த மாதிரியே கல்யாணமும் நடக்கும், நீ நினச்சது என்றைக்கும் நடக்காது அப்படின்னு சுகன்யா முன்னாடியே இங்கே வந்து குமாரை வெளுத்து வாங்க. உடனே குமார், என்னை விட்டுரு, நான் இனி உன் தங்கச்சி பக்கமே வரமாட்டேன். அரசி இப்படி கதரை வர வச்சு என்னை அவமானப்படுத்திட்டல, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தரலான்னு நினச்சேன், உன்னை நான் நிஜமாவே விரும்பினேன், ஆனால் நீ என்னை இப்படி அவமானப்படுத்திட்டல, உன்னை நான் சும்மா விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் சுகன்யா திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. என்ன இந்த அரசி அதுக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பண்ணி கதிரை வேற வர வச்சுட்டான், கதிர் வேற சாதாரண ஆள் இல்லையே, சும்மா விட மாட்டானே, என்ன செய்ய போறானோ தெரியல அப்படின்னு யோசிக்க இங்கே கதிர் மெதுவாக சுகன்யா கிட்ட கேட்குறாங்க, அத்தை என்னத்தை இது, உங்களை எல்லாரும் வீட்டில் அம்புட்டு நம்பிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் குமாரை கூட்டிகிட்டு வந்து அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்களா? அசிங்கமா இல்லை உங்களுக்கு? நீங்களும் வீட்டில் பெரியவங்க தானே, பழனி மாமாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கை என்னாகும்? இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நேத்தே அரசிக்கிட்ட உங்களை பற்றி கேட்டேன், ஆனால் அரசி எந்த பதிலும் சொல்லலை. ஆனால் நேத்தே தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உங்களை எல்லாரும் முன்னாடியே நிற்க வச்சு பேசி நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்னு புரிய வச்சுருப்பேன். பரவாயில்ல, ஆனால் என் தங்கச்சி வாழ்க்கையில் நீங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனை செய்யணும், இப்படி என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சா நான் இருக்கேன், நானே உங்களை சும்மா விட மாட்டேன், புரியுதா? குமாரை நான் கூட்டிகிட்டு வரல அப்படின்னு பொய் சொல்லி ஏமாற்ற பார்த்தாலும் என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்குது. அது மட்டும் இல்லை, வீட்டில் போய் இந்த கதிர் என்னை வந்து அவமானப்படுத்தி பேசிட்டான், நான் எந்த தப்புமே செய்யலைன்னு என் அப்பா அம்மா கிட்ட என்னை பற்றி நீங்கள் பேசினாலும் நான்லாம் கவலைப்பட மாட்டேன். எனக்கு என் தங்கச்சியோட வாழ்க்கை முக்கியம், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இன்னொரு தடவை இப்படி ஏதாவது செஞ்சீங்க அவ்வளவுதான். நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்னு நான் கூட நம்பிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்ட சுகன்யாத்தை முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. என் தங்கச்சி வாழ்க்கையில் ரெண்டு பேரும் தலையிடாதீங்க. அதுக்கப்புறம் நானே நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி என் தங்கச்சி வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சு அவளோட கல்யாணத்தை நிப்பாட்ட பார்க்குறீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் தான் தலை குனிஞ்சு நிற்கணும். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா கிளம்பிருங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யாவும், குமார் சீக்கிரமா வா, நம்ம இங்கேருந்து போவோம். இந்த கதிர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லவும் முடியல, அந்த அரசி முன்னாடி அவமானப்பட்டு நிற்கவும் முடியல. உனக்கு நல்லது செய்யலான்னு நான் கூட வந்தேன் பாரு, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இதில் இந்த கதிருக்கு வேற நான் தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிருச்சு, வீட்டில் வந்து என்ன பிரச்சனை செய்ய போறானோ தெரியல அப்படின்னு சொல்ல, அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, அங்கே பிரச்சனை நடந்தால் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம் அத்தை. இப்போ கிளம்புவோம், அரசியோட கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறேன் பாருங்க. என்னை அரசியே அவமானப்படுத்துனதுக்கு அப்புறமா அவளை சந்தோஷமாக வாழவே விடமாட்டேன் சித்தி, கண்டிப்பாக நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை கூட்டிகிட்டு அங்கேருந்து குமார் கிளம்பிடுறாரு. உடனே அரசி அழுதுகிட்டே நிற்கிறத கதிர் பார்க்குறாங்க. கவலைப்படாத அரசி, எல்லாம் உன் கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா அப்புறம் இந்த குமார் இந்த சுகன்யா அத்தைன்னு யாரும் உன் வழியில் தலையிட மாட்டாங்க.
நீ போய் நிம்மதியாக படி, நான் உனக்கு துணையாக இருக்கேன். இதை பற்றி பெருசாக வீட்டில் சொல்ல வேண்டாம். ஆனால் மறுபடியும் சுகன்யா அத்தையால் ஏதாவது பிரச்சனை வந்தால் நானே வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த சுகன்யா யாருன்னு புரிய வைக்கிறேன். அண்ணன் இருக்கல்ல, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி அங்கே காலேஜுக்கு அனுப்புகிறாரு கதிர். இங்கே அரசியும் ரொம்ப சந்தோஷமாக கதிர் செஞ்சதெல்லாம் பார்த்து நிம்மதியாக காலேஜுக்கு படிக்க போகிறாங்க. இனி இந்த குமாரும் சுகன்யாவும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டிடக்கூடாது. அதுக்காக இங்கே நடந்த பிரச்சனையை அண்ணன்க கிட்ட சொல்லணும், பழனி மாமா கிட்டேயும் சொல்லணும், அப்போ தான் சரி வரும் அப்படின்னு நல்ல ஒரு முடிவெடுக்கிறாரு கதிர்.